ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 384வது நாமாவளியாக ஓம் ஸ்தூலாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பெரியவராய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஸ்தூல அப்படின்னா பெரும்படியான, அதாவது பெரிய வடிவம்னு சொல்கிறோம் இல்லையா, எதெல்லாம் நம்மளால் ஒரு அளவே பார்க்க முடியாதோ அந்த நிலையில் இருப்பவர். ஔவையார் அழகாக சொல்லுவார் இல்லையா, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய். அப்படி இறைவன் ஸ்தூலமாக பிரம்மாண்ட வடிவமாக இருப்பார், சூக்ஷ்மமாகவும் இருப்பார், ஸ்கந்தலோகத்திலும் இருப்பார், நம்ம பக்கத்துலேயும் இருப்பார், எங்கும் எதிலும் வியாபித்து இருப்பார். அப்பேற்பட்ட ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் அவருக்கு பிரம்மண்யம் சுப்பிரமணியம்னே பேர். சிவனுக்கே ஒரு முறை தான் ஓம்னு சொல்லி வேத மந்திரம் முடியும், சதா சிவோம்னு முடியும். ஆனால் முருகப்பெருமானுடைய வேதம் வர்ணிக்கும்போது சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோம் அப்படின்னு அந்த மூன்றாவது முறை வர்ணிக்கும் பொழுதும் ஒரு மாத்திரை அதிகமாக சொல்லும். ஏன்னா முருகனுடைய அந்த மகத்துவம் அப்பேற்பட்டது. அதனால தான் சுப்பிரமணியம்ன்ற நாமத்துக்கே அவ்வளோ மகிமையை நம்ம பார்த்தோம். அப்படி இறைவன் எல்லா வடிவமாகவும் இருக்கார், பெரிய வடிவமாக இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பெரிய வடிவம் என்ன, அந்த பெரிய வடிவத்தை அடைவதற்கான வழி என்ன, தெரிவதற்கான வழி என்ன, அதை நாம் பார்ப்பதற்கான வழி என்ன அப்படின்றது இந்த ஆன்மாவானது விரும்பணும். அப்போ எந்த ஒரு பொருளையும் நம்ம தெரிஞ்சிக்கும் பொழுது தான் சந்தோஷம், கேட்கும்பொழுது சந்தோஷம், அடையும் போது சந்தோஷம். அப்போ அந்த இறைவன் விஸ்வரூபம் காமிச்சார்னா சூரபத்மனுக்கும் காமிக்கிறார். அப்போ அந்த சூரபத்மனுக்கும் அந்த ஞானக்கண்ணை கொடுத்து பார்க்க வைக்கிறார். அப்போ பல்முளைச்ச பாலகன் நினச்சோமே அப்படின்ட்டு அந்த பரம்பொருளை பார்த்து அவ்வளோ ஆனந்தப்படுறார். திருப்பி அந்த மாற்றத்தை கொடுத்தவுடனே பழையபடி யுத்தத்துக்கு வர்றார். இந்த நாமாவளியே இறைவனை பெரியவராக, பெரிய பொருளாக வர்ணிக்கிறது. ஏன்னா இறைவன் ஒவ்வொரு காரண காரிய வடிவமாக இருக்கார் இல்லையா, அதில் நம்ம பார்க்கக்கூடியதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராகவும் அவர் இருக்கார்ன்ற தத்துவத்தை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தூலாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.